இன்று காலை அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை செயல்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி விவசாயிகள் என்னிடத்தில் மனு அளித்தார்கள் அது குறித்து ஆராய்ந்து பரிந்துரை வழங்க விரைவில் ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் இன்றைக்கு பார்க்கிறோம் எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தா மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரர் சொல்லிக்கிறார் ஆனா உறுதியோடு சொல்றேன் பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தில் விட நம்ம திராவிட ஆட்சியில தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு தொடர்ந்து செய்யப்படும் தொடர்ந்து செய்யப்படும் செஞ்சுக்கிட்டே இருப்போம் இன்னும் தொடர்ந்து நாங்க தான் செய்ய போறோம் அது எந்த மாற்றம் கிடையாது அதனால சொல்றேன் எந்த தைரியத்தில் எதிர்கட்சி தலைவர் இந்த பகுதியில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினாலும் எனக்கு புரியல ஆனால் நிச்சயமா சொல்றேன் அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் இடைத்தேர்தல்கள் இந்த மண்டலத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்துட்டார் அதுதான் வர சட்டமன்ற தேர்தலையும் தொடர்போகுது ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய் சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போய் பொய்களை கத்தி கத்தி உறக்க பேசினா தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சு ஆனா அவர் ஆசையில மண் விழுற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் நலன்காக்கு நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய பெரிய இட்டாயிடுச்சு அந்த தான் திமுக அரசு மேலும் பண்ணிவிடக்கூடாது மக்களுக்கு நன்மை நடந்திடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார் ஆனா நீதிமன்றம் என்ன சொன்னது அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்ல நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பத்து லட்ச ரூபாய் நன்கூட தர மாதிரி மாண்பு உச்ச நீதிமன்றம் போட்டு அனுப்பிட்டாங்க இது உங்களுக்கு அவமானமா இல்லையா அது மட்டும் இல்ல பொருளாதார வளர்ச்சிகளை இந்தியாவில் பெஸ்ட் மாநில தமிழ்நாடு தானே நாங்க அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்றிய ஒன்றியத்துடைய பாஜக அரசே அறிக்கையை கொடுத்திருக்கு இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடிவிடுது இதனால விரக்தியின் உச்சத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் போயிட்டார் அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வராரு அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படலை இன்னும் பேசுங்க இன்னும் இறங்கி பேசுங்க நாங்கள் அதை பத்தி கவலையே படல எங்க பணி மக்கள் பணி உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீரடிக்க நான் விரும்பல என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச குறை செயல் நம்ம திறமையை காப்போம் ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஆனால் பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை இனியும் எடுபடாது நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திட்டு வரோம் அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திக்கிட்டு வரோம் இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் எடுக்கிறான் நன்றி